D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முல்லை என்கிற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான நடிகை சித்ரா. இவருக்கு தொழிலதிபர் ஹேம்நாத் என்பவருடன் நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணத்திற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் ஒன்பதாம் தேதியன்று சென்னை பூந்தமல்லியில் உள்ள ஹோட்டலில் நடிகை சித்ரா ஹேம்நாத்துடன் தங்கியிருந்தார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் அவர் திடீரென தற்கொலை செய்து கொண்டார். சித்ராவின் மரணத்தில் ஹேமந்த் மீது சந்தேகம் உள்ளதாக அவரது பெற்றோர் நசரத்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஹேமந்தை கைது செய்து சிறையில் அடைத்தனர். நடிகை சித்ராவின் வழக்கு திருவள்ளூர் மாவட்ட மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் மூன்று மாத சிறைவாசத்திற்கு பின்னர் ஹேமந்த் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். நான்கு ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனை விசாரித்த திருவள்ளூர் மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி ரேவதி சித்ராவின் மரண வழக்கில் கணவர் ஹேமந்திற்கு தொடர்பு உள்ளது என்று போதுமான ஆதாரங்கள் எதுவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. எனவே ஹேமந்தை நிரபராதி என கூறி அவரை இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து உத்தரவிட்டார். ஹேம்நாத் விடுதலையான நிலையில் அதை எதிர்த்து சித்ராவின் தந்தை காமராஜ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தற்போது சித்ராவின் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற காமராஜ் தனது மகள் சித்ரா இறந்ததிலிருந்தே மிகுந்த மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. மகளின் மரணத்தில் மீளாத காமராஜ் இன்று காலை சென்னை திருவான்மியூரில் உள்ள தனது இல்லத்தில் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அதுவும் தன் மகள் சித்ராவின் துப்பட்டாவிலேயே அவர் தனது உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார். மகள் இறந்த நான்கு ஆண்டுகளில் தந்தையும் அதேபோல் மரணமடைந்திருப்பது அவரது குடும்பத்தினரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த தகவல் அறிந்த திருவான்மியூர் காவல்துறையினர் காமராஜின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.